Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று அதில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் அதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட்க்கு nearly thirty five to forty marks வந்து இதிலருந்து கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து கடிதம் இருக்குது, கட்டுரை இருக்குது, அடுத்தது நயம் பாராட்டுக, இலக்கணம், இது எல்லாமே இருக்குது. ஸோ இது ஓவரால் நீங்கள் வந்து மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பார்த்தீங்கன்னா அதிலேருந்து ஹண்ட்ரடுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட், அதாவது forty marks, thirty five to forty marks நமக்கு வந்து இதிலேருந்து கேட்கறதுனால ஸோ ஃபோக்கஸ் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அதாவது மனப்பாட பாடல் முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது கடிதம், கட்டுரை, இந்த மொழியை விளை மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது கொஷின் ஆன்சர்ஸ் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு. If you talk to a man in a language he understands, that goes to his head. If you talk to him in his own language, that goes to his heart. Nelson Mandela. ஒரு மனிதனிடம் அவருக்கு புரிகிற மொழியில் பேசினால் அவரது மூளையை சென்றடையும். ஆனால் அவருடைய தாய்மொழியில் பேசினால் அவரது இதயத்தை சென்றடையும். Nelson Mandela. Next இது பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பில் language is the road map of a culture. It tells you where its people come from and where they are going. Rita Mae Brown. கலாச்சாரத்தை காட்டுகின்ற பாதை மொழியாகும். அதுவே மக்கள் எங்கிருந்து வந்தார்கள், எங்கு செல்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தும். ரீட்டா மே பிரவுன். அடுத்தது பிழைகளை திருத்தி எழுதுக. ஸோ கொடுத்துருக்குறாங்க லைன்ஸு. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைன்னு இருக்கு இல்லையா, அந்த தேனிலே மூணு சுழினா எடுத்துட்டு ரெண்டு சுழினா வரணும். அடுத்து ஊறிய இந்த ரா, சரிங்களா, சின்ன ரா கிடையாது பெரிய ரா. அதே மாதிரி செகண்ட் இதில் பார்த்தீங்கன்னா தேரும் சிலப்பதி காரம், இந்த காரமதை இந்த ரா வந்து இந்த ராவாக மாறணும். என்ன மிஸ்டேக்கோ அதை வந்து கரெக்ட் பண்ணணும். தேர்ட் லைனில் பார்த்தீங்கன்னா ஊனிலே எம் உயிர் உள்ளளவும், எந்த லா கொடுத்துருக்காங்க, மேல் நோக்கிலா, இது வந்து கீழ் நோக்கிலா வரணும். அடுத்து ஓதி உணர்ந்த மூன்று சுழினா வரணும். அதுக்கு அடுத்தது இந்த ரூ வந்து பெரிய ரூ வரணும்.
காணும் சொற்களின் கூட்டப் பெயர்களைக் கண்டுபிடித்து எழுதுக. குவியல், குலை, மந்தை, கட்டு. சொல் கூட்டப்பெயர். கல் குவியல் கற்குவியல். பழம் குலை பழக்குலை. புல் கட்டு புற்கட்டு. ஆடு மந்தை ஆட்டு மந்தை.
வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார் அப்படின்றத காத்திருக்கின்றவரை அழைத்து வாருங்கள், இதை சேர்க்கணும். காத்திருக்கிறார் அவரைன்றதை சேர்த்து காத்திருக்கின்றவரைன்னு மாற்றிக்கோங்க. ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் அப்படின்றத சேர்த்தா உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். நேற்று என்னை சந்தித்தார் அவர் என் நண்பர். நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர்.
பொது அறிவு நூல்களை தேடி படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். பொது பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். அடுத்தது தொடர்களில் உள்ள வண்ண சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை மீள் தொடர்களை மீள எழுதுக. உலகில் வாழும் மக்களில், உலகில் என்ன வரனா பூமியில், பூமியில் வாழும் மக்களுக்கு வந்து மாந்தருள் சிலர். இங்கே கனி இருக்க பழம் இருக்க காய் புசித்தலை போலன்றதுக்கு உண்ணுதலை போல இன்சொல் இருக்க வன்சொல் பேசி துன்பப்படுகின்றனர். இன்னற்படுகின்றனருக்கு துன்பப்படுகின்றனர். வள்ளல் குமணன் வறுமையால் வாடி வந்த, வறுமையால்ன்றது ஏழ்மையால் வாடி வந்த புலவனுக்கு கவிஞருக்கு தனது தலையை கொடுத்துன்றது ஈந்து மங்கா பெருமை புகழ்ன்றது பெருமை பெற்றான். அடுத்து நளனும் அவனது துணைவியும்க்கு மனைவியும் நிடத நாட்டுக்கு வந்ததைக் கண்டு அந்நாட்டு மக்கள் மழை மேகம், மழை முகிலுக்கு மழை மேகம் கண்ட மஞ்சை அப்படின்றது மயில் போல மகிழ்ச்சி கொண்டனர். களின்றது மகிழ்ச்சி. சோலையில், சோலையிற் வந்து பூந்தோட்டத்தில் பூத்த மணமலர்களில் கரும் சுரும்புகள் வருது இல்லையா, அது வண்டுகள் மொய்த்து பண் பண்பாடி மதுன்றது பதில் தேன் உண்டன. பசு போல் சாந்தமும், பசு ஆ போல் அமைதியும், சாந்தம்ன்றது அமைதி, புலி போல் தீரமும் யானை போல்ன்றது வேங்கை போல் வீரமும் களிறு போல உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கட்டுரை எழுதுக. கட்டுரை எழுதுக பார்த்தீங்கன்னா வந்து சான்றோர் வளர்த்த தமிழ், அதாவது குமரி கடல் முனையும் இங்கே கொடுத்துருக்கிறத வச்சு கருத்தை கருவாக கொண்டு சான்றோர் வளர்த்த தமிழ் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. சான்றோர் வளர்த்த தமிழ். முன்னுரை. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பழமையும் பெருமையையும் படை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய இலக்கண வளமிக்க மொழி. தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி. இத்தகைய செம்மொழியாய் விளங்குகிற தமிழ் மொழி தமிழ் மொழியை வளர்த்தெடுக்க சான்றோர் சிலரை பற்றி காண்போம். தமிழன்னையின் அணிகலன்கள். தமிழ் மொழியில் உள்ள நீதி நூல்கள், பதினெண் கீழ்க்கணக்கு பதினெண் கீழ்க்கணக்கு காப்பியங்கள், பள்ளு, குறவஞ்சி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் போன்ற தொன்னூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் தமிழன்னைக்கு அணிகலன்களாய் விளங்க பலரும் பணியாற்றியுள்ளனர். தமிழ்ச் சான்றோர். ஏடு காத்த ஏந்தல் என்ற சிறப்பிற்குரிய தமிழ்த்தாத்தா உ வே ச. அவர்கள் உழைப்பாலும் தியாகத்தாலும் தமிழ் ஓலை சுவடிகளை தேடி தொகுத்து அச்சிட்டு தம் பதிப்பு பணி செய்தார். தமிழறிஞரும் சொல்லாராய்ச்சி வல்லுனருமான தேவநேய பாவாணர் இலக்கணம், தமிழியல், மொழி ஆராய்ச்சி, மொழிநூல், பண்பாடு போன்ற தளங்களில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் நாற்பதுக்கும் மேலான நூல்களையும் படைத்துள்ளார். சாகித்ய அகாதமி விருது பெற்ற இருபதாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற தமிழ் அறிஞருள் ஒருவரான மு. வரதராசன் இலக்கிய கட்டுரைகள், ஆராய்ச்சி நூல்கள், சிறுகதைகள், புதினங்கள், கடித இலக்கியம், நாடகம், சிறுவர் இலக்கியம், மொழிபெயர்ப்பு, இலக்கணம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். தமிழ்தாய் மூவா என்ற அறிஞரின் மூலம் முகவரி கொண்டாள் என்ற என்றே சொல்லலாம். அடுத்த ஹெட்டிங் வந்து தமிழின் வளர்ச்சி. காலந்தோறும் தமிழ் எழுத்துகளின் வரி வடிவங்கள் பல்வேறு மாற்றங்கள் பெற்று இன்று நிலையான வடிவத்தை பெற்றுள்ளன. பிற மொழியினரும் எளிதில் கற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சான்றோர் வளர்த்த நம் தாய்மொழியாகிய தமிழ்மொழி இன்று செம்மொழியாக பெருமை பெற்று திகழ்கிறது. தமிழின் எதிர்காலம். இன்றைக்கும் எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழியாக தமிழ்தான் உள்ளது. இணையத்திலும் இன்று தனக்கென தனி இடத்தை தமிழ்மொழி கொண்டுள்ளது. எதிர்காலத்தில் நம் தேவைக்காக பிற மொழிகளை கற்றாலும் தமிழ் மொழியை மறக்கக்கூடாது. புதுமைகள் தோன்றினாலும் கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்தாலும் அதனை ஏற்கும் தன்மை தமிழுக்கு உண்டு. பிற மொழிகளில் உள்ள இலக்கியங்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து எதிர்காலத்தில் தமிழை செழுமையாக்குவோம். முடிவுரை. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பறைசாற்றும் வரிகளைப் போல தமிழ் என்றும் மங்காது, அதன் பெருமையும் புகழும் என்றும் குன்றாது. நம் தாய்மொழியின் பெருமையினை அறிந்து அதன் வளர்ச்சிக்காக நாம் ஒற்றுமையாக உழைக்க வேண்டும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று சூளுரை ஏற்போம். சான்றோர் வளர்த்த தமிழை நாமும் வளர்த்து பெருமையடைய செய்வோம். இது சான்றோர் வளர்த்த தமிழ் கட்டுரையில் வரும். கண்டிப்பாக வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய இது கொஷின் தான் இது. கொடுக்கப்பட்டுள்ள பாடலை படித்து நயம் பாராட்டுதல். ஸோ இந்த மாதிரி பாடல் கொடுத்தது நயன் பாராட்டுக கேட்டிருக்காங்க. நயம் பாராட்டுல முன்னுரை, நல்ல தொடக்கமே நல்ல முடிவை தரும். பண்டிதர் கா நமச்சிவாயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் தமிழர் திருநாள் கொண்டாட்டத்தின் போது தமிழின் சிறப்பை போற்றும் விதமாக இப்பாடலை இயற்றினார். அவரின் கற்பனை சிறகில் பூத்த புதுமலரே இப்பாடல். இப்பாடலில் உள்ள இலக்கிய நயங்களை பின்வருமாறு காண்போம். ஆசிரியர் குறிப்பு: பெயர் கா நமச்சிவாயர், சிறப்பு பெயர் பண்டிதர், தமிழ் பேராசிரியர். பெற்றோர் ராமசாமி முதலியார், அகிலாண்டவல்லி. ஊர் காவேரிப்பாக்கம். காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. நடத்திய இதழ் நல்லாசிரியர் நல்லாசிரியன் ஜனவினோதினி. திரண்ட கருத்து. திரண்ட கருத்து பாடலின் முழுமையை உணர்த்தும். தேனினும் இனிமையான செம்மை பெற்ற மொழி தமிழ்மொழி, தென்னாட்டில் சிறந்து விளங்குகின்ற மொழி, உடலெல்லாம் ஒளிவிடும் உயர்ந்த மொழி, உணர்வுக்குள் உணர்வுக்குள் உணர்வு தந்து ஒளிரும் மொழி, தனது சிறப்பினால் வானத்தை விட உயர்ந்த வளமான மொழி, மக்களுக்கு இரண்டு கண்களாக விளங்கும் தனித்தமிழ் மொழி, இனி நீ தழைத்து இனிது உயர்வாய் குளிர்ந்த மொழியே.
இதோட மைய கருத்து மனதை தொடுவது மைய கருத்து. இச்செய்யுளில் கவிஞர் தமிழ்மொழியும் தமிழ்மொழி இனிமையும் பெருமையும் வாய்ந்தது என்று தமிழின் சிறப்புகளை மைய கருவாக கொண்டு பாடியுள்ளார். தொடைநயங்கள். தொடையற்ற பாட்டு நடையற்று போகும் என்பதற்கேற்ப இச்செய்யுளில் தொடைநயங்கள் இனிதாக பயின்று வந்துள்ளன. மோனை தொடை. காட்டிற்கு அழகு யானை, கவிதைக்கு அழகு மோனை. செய்யுளில் அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை தொடையாகும். தேனினும் தென்னாடு. அடுத்தது ஊனினும் உணர்விலும் முதல் எழுத்து ஒன்றி வருவது. அடுத்து எதுகை தொடை. குளிருக்கு அழகு உதகை, கவிதைக்கு அழகு எதுகை. செய்யுளில் அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து அளவு அளவொத்து இருக்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடையாகும். தேனினும் ஊனினும் ரெண்டு சுழினி. அடுத்து வானினும் தானணி. இயைபு தொடை. கவிதைக்கு இயைபு, படிப்போர்க்கு வியப்பு. செய்யுளில் அடிகளிலோ சீர்களிலோ இறுதி எழுத்தோ சொல்லு சொல்லோ ஒன்றி வர தொடுப்பது இயைபு தொடை ஆகும். மொழியே மொழியே அடிக்கோடிட்டு காட்டும் இந்த மொழியே. ஓகேங்களா? அடுத்து அணிநயம். உடலுக்கு ஊக்கம் தருவது கனி, கவிதைக்கு ஊக்கம் தருவது அணி. அணி என்றால் அழகு என்று பொருள். அணி என்றால் அழகு என்று பொருள். செய்யுளில் அமைந்து கிடக்கும் சொல்லழகு, பொருளழகு முதலியவற்றை வரையறுத்து கூறுவது அணி இலக்கணம் ஆகும். உயர்வு நவிற்சி அணி. இங்கு தமிழ் மொழியின் சிறப்புகளை மிக உயர்த்தி அளவுக்கு மேல் மிகுத்து கூறியுள்ளமையால் இச்செய்யுளில் உயர்வு நவிற்சி அணி பயின்று வந்துள்ளது. சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இச்செய்யுள் மொழி என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து தமிழ்மொழி என்னும் ஒரே பொருளை தருவதால் சொற்பொருள் பின்வரு நிலையணி பயின்று வந்துள்ளது. சந்த நயம். உறவுக்கு அழகு பந்தம், செய்யுளுக்கு அழகு சந்தம். சந்தம் என்றால் அவுளபோல் மீண்டும் சந்திப்பதால் இதற்கு சந்தம் என்று பெயர். சான்று. ஒரு பாடலின் பாடலின் அடிகளில் அமைந்துள்ள ஓசையை குறிக்கும். இப்பாடலில் தேனினும் ஊனினும் வானினும் என்ற சொற்கள் இடம்பெறுவதால் பாடுவதற்கு இனிமையாக ஓசை நயம் பொருந்தி வருவதால் இப்பாடலில் சந்த நயம் சிறப்பாக வந்துள்ளது. அடுத்தது பாநயம். எண் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். இச்செய்யுளில் அடிதோறும் எட்டு சீர்கள் அமைந்துள்ளதால் ஆசிரியப்பாவிற்கு இனமா இனமான எண் சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் என்னும் பாவகை இப்பாடலில் பயின்று வந்துள்ளது. சுவை நயம். உணவிற்கு அழகு அறுசுவை, கவிதைக்கு அழகு என் சுவை. பெருமித சுவை. இச்செய்யுளில் கவிஞர் வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழியே என தமிழின் சிறப்பினை பெருமைப்படுத்தி கூறுவதால் பெருமித சுவை என்னும் சுவை நயத்தை இப்பாடல் பெற்றுள்ளது. தலைப்பு செந்தமிழ் த மொழியே. மனிதனுக்கு தேவை உழைப்பு, கவிதைக்கு தேவை தலைப்பு. முடிவுரை பார்த்தீங்கன்னா, காலம் கவிஞனை கொன்றது, அவன் கவி கவிதை காலத்தை வென்றது. கவிஞர் இப்பாடலில் தமிழ் மொழியிலுள்ள தமிழ் மொழியினை வண்டமிழ், ஒண்டமிழ், தண்டமிழ், தனித்தமிழ் என்றெல்லாம் பல பெயரிட்டு அழைக்கிறார். தமிழின் பெருமையை போற்றிய இப்பாடலில் உள்ள இலக்கிய நயங்களை இது காணும் சுவைத்து மகிழ்ந்தோம்.
இந்த மாதிரி நயம் பாராட்டலோட இது வந்து மொழியை மொழியை ஆள்வோம் முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இலக்கணம், ஒன் மார்க்ஸ் ரிலேட்டடாக இது மாதிரி தான் வரும். மொழியை ஆள்வோம்ல தான் அந்த கடிதம், அடுத்து நிரல் அதெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மொழியோடு விளையாடு பார்க்கலாம். Thank you for your support. Thanks for வாட்சிங்.